ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு சமையல் தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிக்கனை வச்சு உங்களுக்கு பட்டர் சிக்கன் செய்து காட்ட போகிறேன். அதை எப்படி செய்கிறேன், என்னென்ன பொருட்கள் எல்லாம் அதுக்கு சேர்க்குறேன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பட்டர் சிக்கன் செய்யறதுக்கு சிக்கனை நல்லா உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கழுவி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதுக்குரிய பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ நான் வந்து சிக்கனை வந்து அதுக்கு மசாலா போடுறேன். இதை ஃப்ரை பண்ண தான் போகிறேன். அதுக்கு வந்து உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், சாதா மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் தயிர், இதெல்லாம் போட்டு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வந்து சிக்கனை வந்து விரசி வச்சுட்டேன். இது வந்து ஒரு 1/4 மணிக்கூர் இருந்து நல்லா வந்து ஊறட்டும். இப்போ வந்து பாருங்கள், ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் பட்டர் போட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த உள்ளி, அப்புறம் வந்து அந்த ஸ்பைசஸ் பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை இதெல்லாம் போட்டுட்டு இஞ்சி பூண்டையும் அதில் போட்டுட்டேன். போட்டு அதுக்கப்புறமா வந்து கசகசா, அப்புறம் கொஞ்சம் அண்டி பருப்பு இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா இது வந்து ஃப்ரை ஆகட்டும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து தக்காளி பழத்தை நான் வந்து சேர்க்க போகிறேன். இதுதான் வந்து பட்டர் சிக்கன் செய்யக்கூடியதுக்குள்ள பொருட்கள். இதை வந்து நம்ம வந்து நல்லா எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், தக்காளி பழத்தையும் இதில் வந்து சேர்த்துட்டேன். நம்ம வந்து எவ்வளோ சிக்கன் எடுத்துருக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி பொருட்கள் நம்ம எடுத்தால் போதும். நம்ம சிலவங்க சிக்கன் நிறைய எடுப்பாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். கம்மியாக எடுத்தால் அதுக்கேற்ற மாதிரி எடுக்கலாம். இப்போ தக்காளி பழம் சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டேன். இந்த பச்சை வாசனையெல்லாம் நல்லா போட்டோம். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அதே ஸ்டவ்வில் வந்து இன்னொரு கடாய் வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம விரசி வச்சோம் இல்லை சிக்கன், அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இதை கொஞ்சம் நல்ல டீப் ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் ஃப்ரை பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நான் இது வந்து வித்தியாசமாக தான் இந்த பட்டர் சிக்கன் செய்கிறேன். இதில் வந்து நான் வந்து லாஸ்ட் வந்து க்ரீம், கஸ்தூரி மெத்தி இதெல்லாமே சேர்க்கலை. அதுக்கு பதிலாக இன்னொரு பொருள் தான் நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் லாஸ்ட் வரையும் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், சிக்கன் எல்லாமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சுட்டோம். இதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த மசாலா ரெடி பண்ணோம்ல, தக்காளி உள்ளியெல்லாம், அது வந்து இப்போ ஆறிட்டு இதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ திரும்பவும் ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு பட்டர் சிக்கன் செய்வதற்கு தேவையான பட்டரை நம்ம இதில் வந்து சேர்க்கலாம். பட்டர் வந்து நல்லா வந்து கருகிற விடாது. இது நான் போட்டதில் கொஞ்சம் வேறு வேலை பார்த்ததில் கொஞ்சம் கருகிட்டு, ஆனால் இவ்வளோ கருக விட்டுறாதீங்க. இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ஸ்பைசஸை போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பச்சை மிளகாயும் அதையும் நம்ம வந்து இதில் போட்டுடலாம். இந்த நேரத்தில் வந்து தீயை வந்து சிம்மில் வைங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறோம்ல மசாலா, அதை இதில் தட்டி எல்லாத்தையுமே நல்லா வந்து கிண்டி விட்டுருவோம். இது வந்து நல்லா கிண்டிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். இந்த குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவை அதை சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் எல்லாத்தையுமே இதில் போட்டு நல்லா வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுறலாம். இப்போ வந்து இதில் வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி கடைசியாக நான் வந்து தேங்காய் பால் வந்து இதில் சேர்க்குறேன். நான் வந்து கடைசியாக வந்து க்ரீமும் கஸ்தூரி மேத்தி ஒன்றும் சேர்க்கல, தேங்காய் பால் தான் சேர்க்குறேன். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் பட்டர் போட்டு மல்லி இலை போட்டு இறக்கி வச்சு நம்ம வந்து சாப்பிட வேண்டியதான். இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பண்ணியிருக்கிற இந்த பட்டர் சிக்கன் மசாலா உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.